வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமணம், திருமண வாழ்க்கை இது இரண்டுமே சிறப்பாக யாருக்கு அமையும்? இதை கணிப்பதற்கு நிறைய விதிகள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு விதி, அந்த ஒரு விதியை கொண்டு எப்படி இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம சரியாக கணிக்க முடியும், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. திருமண வாழ்க்கை ஒரு ஜாதகருக்கு வாலிபத்தில் அமையுமா? வாலிபத்தில் அமையக்கூடிய திருமண வாழ்க்கை அவருக்கு நிம்மதியும் திருப்தியும் தரக்கூடிய குடும்ப வாழ்க்கையாக இருக்குமா? அதை கணிப்பதற்கு ஒரே ஒரு விதியை மட்டும்தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல சொல்லித்தர போறேன். இந்த ஒரு விதியை நீங்க நன்றாக புரிந்து கொண்டாலே பல விஷயங்களை நீங்க சரியாக கணக்கு செய்யலாம். திருமண வாழ்க்கையை தொடங்குகின்ற பொழுது சிலருக்கு அந்த துணையின் மீது ஒரு விருப்பமோ ஆர்வமோ இருந்திருக்காது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு பல்வேறு புரிதல்கள் வரக்கூடிய துணையின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு சரியான ஒரு துணையை தான் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு துணை என்று தங்களை பல்வேறு வகைகளில் மாற்றிக்கொண்டு அந்த துணையுடன் பொருந்தி போகக்கூடிய திருமணங்கள் பல இருக்கு. அப்படி குடும்ப வாழ்க்கை மிக சரியாக பொருந்தக்கூடிய ஒரு நிலை ஒரு ஜாதகருக்கு இருக்கா? எந்த துணையுடன் சேர்ந்தாலும் அவங்க அந்த குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வாங்களா அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நீங்க ஜோதிட வகுப்புல ஒரே ஒரு விதியை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நீங்க கணிக்கலாம். இந்த ஒரு விதியை நீங்க சரியாக கணிப்பதற்கு உங்களுக்கு நட்சத்திர சாரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்கும் மூன்று நட்சத்திரங்கள் என்ற அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர கால் வாங்கி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிறது, அதுதான் இந்த நட்சத்திர சாரம். இது நீங்க பார்க்கறதுக்கு பாதச்சார அட்டவணையில உங்களுடைய ஜாதகத்தினுடைய முற்பகுதி, அதாவது ராசி கட்டத்துக்கு முன்பாக எழுதியிருக்கக்கூடிய பாதச்சார அட்டவணையில இதை வந்து சரியாக எழுதியிருப்பாங்க. ஒரு கிரகம் எந்த நட்சத்திர கால் வாங்கி உங்களுடைய ஜாதகத்துல இருக்கு, அதனுடைய நட்சத்திர பாதம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா எழுதியிருப்பாங்க. லக்கணம் முதற்கொண்டு மாந்தி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய நட்சத்திர சாரம் என்ன என்பதை மிக தெளிவாக எழுதி வச்சிருப்பாங்க. இந்த பாதச்சார அட்டவணையை நீங்க பார்த்து தெரிந்து கொண்டு உங்களுடைய ஜாதகத்தில் இந்த விதி எந்த அளவுக்கு பொருந்தி போகிறது அப்படிங்கிறத நீங்க கணிக்கலாம். வாலிபத்தில் ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சீக்கிரத்துல அமையுமா என்பதை கணிப்பதற்கு எப்படி இந்த விதியை பொருத்தி பார்க்கணும்?
ஏழாம் அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன, அதற்குரிய அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திர சாரத்திற்குரிய அதிபதி ஆட்சி, உச்சம், நட்பு வீடுகளில் இருப்பதும் கேந்திரம் மற்றும் திரிகோணங்களில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமா நடக்கும். குடும்ப வாழ்க்கை திருப்தியாக நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையாக ஒரு ஜாதகருக்கு அமையுமா என்பதை கணிப்பதற்கு இரண்டாம் இடத்த அதிபதியினுடைய நட்சத்திர சாரம், அவர் இருக்கக்கூடிய நட்சத்திர கால் என்னன்னு பாருங்க. அந்த நட்சத்திர சாரத்திற்குரிய அதிபதி ஆட்சி, உச்சம் மற்றும் நட்பு வீடுகளில் இருப்பதும் கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தா அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கையாக இருக்கும். இதுதான் வந்து ஒரே ஒரு விதி தான். இந்த நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் குடும்ப வாழ்க்கை எப்படி, திருமணமும் எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். பிரச்சனைகளோ இல்லை தடைகளோ இருக்கக்கூடியதாக எப்படி நம்ம தெரிய முடியும் இந்த நட்சத்திர சாரத்தைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் இடத்த அதிபதி அல்லது இரண்டாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் பெற்ற கிரகம் நீசமாகவோ ஜாதகத்துல இல்லை ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் நிற்பதும் ஹஸ்தங்கம் என்ற நிலையை பெறக்கூடிய அமைப்பும் பெற்றிருந்தால், இல்லை ராகு கேதோட சாரம் பெற்று இந்த இரண்டாம் இடத்த அதிபதி இல்லை ஏழாம் இடத்த அதிபதி நின்றால் அந்த ஜாதகருக்கு அந்த திருமண வாழ்க்கை ஒரு சிறப்பானதாக இருக்காது. குடும்ப வாழ்க்கை இரண்டாம் இடத்தை இதே அடிப்படையாக நீங்கள் வச்சு கணிக்கலாம். அது எப்படிங்கிறத இப்போ நீங்கள் நேரடியாகவே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ நீங்க பார்க்குற இந்த உதாரண ஜாதகத்துல நான் எடுத்திருக்க லக்கணம் மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்திற்கு ஏழாம் இடமாக துலாம் ராசி வரும். இந்த துலாம் ராசிக்குரிய அதிபதி சுக்கிரன். அப்ப இந்த ஜாதகருக்கு ஏழாம் அதிபதியாக சுக்கிரன் வருவார். இந்த சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். இதை பார்க்கறதுக்கு சுக்கிரன் ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்காரு? சுக்கிரன் கடக ராசியில் இருக்கக்கூடியவராக இருக்காரு. கடகத்துல மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த மூணு நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். கடக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பூச நட்சத்திர கால் வாங்கி இருக்காரு. பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அப்ப சனியினுடைய சாரம் பெற்று இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ ஜாதகத்துல சனி எந்த கட்டத்துல இருக்காருன்னு பார்க்கணும். லக்கணத்திற்கு ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்துல வந்து சனி இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் நடக்கும். நம்ம என்ன பார்ப்போம், ஏழாம் இடத்த அதிபதி சுகஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்காரு, கடகராசியில வந்து அமர்ந்திருக்காரு. அப்ப சுகஸ்தானத்துல இருக்கு இந்த சுக்கிரன் நீசம் பெற்றோ அஸ்தங்கம் பெற்றோ இல்லை, நல்ல வலுவான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாகத்தான் இருக்காரு. கேந்திர ஸ்தானத்துல வந்து ஏழாம் இடத்த அதிபதி இருக்கிறதுனால சீக்கிரமா திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மையில் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை வயது முப்பதை தாண்டிய பிறகுதான் ஏற்படும். ஏனென்றால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் சனியினுடைய சாரம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப சனி ஜாதகத்துல ஆறாம் இடமான மறைவு ஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனால இவருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகத்தான் கிடைக்கும். கடக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்ப புனர்பூச நட்சத்திர கால இருக்காரு அப்படின்னு சொன்னா, புனர்பூசம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். ஜாதகத்துல குரு எங்க இருக்காரு? குரு நீசம் பெற்ற நிலையில் மகர ராசியில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அப்ப திருமண வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு தாமதமாகத்தான் நடக்கும், இல்ல தடையாக இருக்கா அப்படிங்கிறத கூட நீங்க எடுத்துக்கலாம். ஏனென்றால் அந்த ஏழாம் இடத்த அதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் நீசம் பெற்ற நிலையில் இருக்கா அப்படின்னா திருமணம் என்பது கொஞ்சம் பலமில்லாத ஒரு திருமணமாக இருக்கா அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரத்துல இவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்க முடியும். இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் கடக ராசியில் இருக்கின்ற பொழுது ஆயில நட்சத்திரத்துல இருந்தா, ஆயிலம் என்பது புதனுடைய நட்சத்திரம். புதன் ஜாதகத்துல எங்க இருக்கான்னு பார்க்கலாம். புதன் இந்த ஜாதகருக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியில் ஆட்சி பெற்ற புதனாக இந்த ஜாதகத்துல இருக்காரு. அப்ப இவருக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது அமையும்.
ஏழாம் இடத்த அதிபதி புதனுடைய சாரம் பெற்று இருக்காரு. புதனும் ஆட்சி பெற்ற நிலையில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால இவருக்கு சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது வாலிப வயதில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்படிதான் நட்சத்திர சாரங்களை நீங்க அடிப்படையாக வைத்து திருமண வாழ்க்கை சீக்கிரமா அமையுமா இல்லையான்றதை நீங்க கணிக்கலாம். இப்போ ஏழாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் புதனுடைய சாரம் வாங்கி புதன் ஆட்சி பெற்ற நிலையில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ புதன் எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்காருங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பெற்ற நிலையில் திருவாதிரை நட்சத்திர காலில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் திருமணம் தாமதமாகும். மிதுனத்தில் இருக்கக்கூடிய புதனுடன் ஒன்று ராகுவோ இல்லை கேதுவோ சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னாலும் திருமண வாழ்க்கை தாமதமாகும். அப்போ இந்த ஏழாம் இடத்த அதிபதிக்கு நட்சத்திர சாரமாக இருக்கக்கூடிய கிரகம் ராகு கேதோட சாரத்தில் இருக்கக்கூடாது. அதனுடன் ராகுவோ இல்லை கேதுவோ சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடாது. இந்த அமைப்பையும் நீங்கள் சேர்த்து வைத்து தான் அந்த திருமண வாழ்க்கை ஜாதகருக்கு சீக்கிரமாக கிடைக்குமா இல்லை தாமதமாகுமா அப்படிங்கிறத நீங்கள் கணிக்கலாம்.
ஏழாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் பெற்ற கிரகம் அந்த ஜாதகத்துல நீசமாகவோ இல்லை ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களில் இருந்து இல்லை ஹஸ்தங்கம் பெறக்கூடிய நிலை, சூரியனுடன் மிக நெருக்கமான பாகையில் இந்த ஏழாம் இடத்த அதிபதி நின்ற நட்சத்திர சாரம் பெற்ற கிரகம் இருந்தா அஸ்தங்கம் ஆயிடும். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தா ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப சீக்கிரத்துல நடக்காது. தாமதமான ஒரு திருமண வாழ்க்கை தடையாக இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்ப திருமணம் முடிந்த பிறகு அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு இப்போ ஒருவேளை ஏழாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நிலை வந்து தாமதை தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஆனா இரண்டாம் இடத்த அதிபதியினுடைய நிலை நட்சத்திர சாரம் இந்த கேந்திரம் திரிகோணமாகவோ இல்லை ஆட்சி உச்சம் பெற்ற நிலையிலோ ஜாதகத்தில் இருந்தா அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பிடிக்காத திருமண வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனா திருமணத்திற்கு பிறகு அந்த குடும்ப வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏழாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பாருங்க. இரண்டாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரத்தினுடைய நிலையை நீங்க பார்த்து அப்ப குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நீங்க கணிச்சிடலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாத நிலை என்பது இருக்காது. ஆனா இந்த இரண்டாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் வலுவாக ஜாதகத்தில் இருந்தா அப்ப அந்த ஜாதகருக்கு அந்த கணவன் மனைவிக்கிடையே ஒரு பிரிவு என்பது இருக்காது. ரொம்ப நாள் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க, எப்படி சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்ப இரண்டாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை நீங்க நல்லா பார்த்து கணிச்சிங்க அப்படின்னு சொன்னா அந்த திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்க தெளிவாக கணிக்க முடியும். நட்சத்திர சாரங்களை நீங்க எடுத்து கணிக்கின்ற பொழுது அது ராகு கேது சாரம் வாங்கியிருக்கா, இல்ல ராகு கேதுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக ஜாதகத்தில் இருக்கான்ற விஷயத்தையும் நீங்க பார்க்கணும். ஏன்னா ராகு கேது சாரம் பெற்றாலே ஜாதகத்துல அதனுடைய கிரகத்தினுடைய வலிமை வலு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். அப்ப ராகு கேது சாரம் வாங்காம இருக்கணும். ராகு கேதுடன் சேர்ந்து நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடாது. இந்த விதிகளையும் நீங்க பொருத்தி பார்த்து தான் சரியான கணிப்பை நீங்க எடுக்கணும். இரண்டு மற்றும் ஏழாம் இடத்த அதிபதிகளுடைய நட்சத்திர சாரங்கள் வலுவாக இருந்தா ஒரு ஜாதகருக்கு திருமணமும் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கையும் சரியா இருக்கும். இல்லை இரண்டாம் இடத்த அதிபதியினுடைய நட்சத்திர சாரம் தான் வலுவாக ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா திருமணம் நடந்த பிறகு அந்த குடும்ப வாழ்க்கை என்பது ஜாதகருக்கு ஒரு பிரிவில்லாத ஒன்றாக வாழக்கூடிய நிலை என்பது தரும். இப்படி நீங்க ஜாதகத்துல இந்த இரண்டு கிரகங்களும் எப்படி இருக்கு, அதனுடைய நட்சத்திர சாரம் வலுவா இருக்கா அப்படிங்கிறத நீங்க கணித்து விட்டால் திருமணம் எப்படி நடக்கும், குடும்ப வாழ்க்கை சரியா இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப எளிதாக நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த விதியை உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களுடைய ஜாதகத்துல பொருத்தி பாருங்க. அப்போ அவர்களுடைய வாழ்க்கை நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க சரியாக கணிக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.